அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to திருப்பூர் மெயின் ரோட்டில் பெரியபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம பெரிய வீட்டிலேருந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம்னா அதையே வச்சு ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 200 மீட்டர் வந்து உள்ளே வந்த போதும். தட வசதின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 30 அடி தட வசதி வந்து கிடச்சிருங்க இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாஸ்துப்படி வட சரிவு கிழ சரிவாக வந்துருக்கும். கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு சரிபகுதி வந்து கூட்டாக வந்து கிடச்சிருங்க. பூமி பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். சாயில்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு அருமையான ரெட் சாயில். நம்ம ஒரு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கரா வாங்கணும் அப்படின்னு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 40 லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. 40 லட்சம் அப்படிங்கிறது லேண்டோனுடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்சிருந்து உடனடிக்கிறோம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோப்பு பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா தோப்பு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்டிங்காக வந்து உங்களுக்கு ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 3 சைடு மட்டும் ஃபென்சிங் போட்டால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அவுட் சைடு ஏதாச்சும் ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை ஏதாச்சும் ஒரு மட்டமில் கீர் போடுற மாதிரி இருந்தாலும் இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். அந்தளவுக்கு நீளம் ப்ளஸ் அகலம் எல்லாமே வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து இருக்குதுங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு முகமாக இருக்குது. ஸோ நம்ம வாஸ்து அப்படின்னு பார்த்து வாங்குற அளவுக்கு கிழக்கு முகமாக வந்து இருக்குதுங்க. ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இதே ஏரியாவில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டோ தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களுமே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து காமிக்கிறேங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருக்கிற காலை இருக்கிறாங்க, தோப்பு இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான ஏரியா. ஸோ நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ஏரியான்னு பார்க்குறப்போ இது வந்து சூப்பராக செட் ஆகும். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியுங்க. ஒரே மட்டமான பூமி. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் ஃபீல்டு வந்து காமிக்கிறேன்.